கர்த்தர் நீதிமான் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அறியும். கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார். ஒரு தகப்பன் வந்து ஒரு பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, என்னோடய பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும், அவன் நல்லா அவன் எது செய்வான் எது செய்ய மாட்டான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தகப்பன்ட்ட போய் ஒரு பிள்ளையை பற்றி ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த தகப்பன் அவங்க அந்த பிள்ளை மேலே உள்ள நம்பிக்கையை வச்சு அவன் எது செய்வான் எது செய்ய மாட்டான் அந்த மாதிரி அவங்க அறிஞ்சிருப்பாங்க ஒரு தகப்பன். அதே மாதிரி தான் கர்த்தர் நீதிமான்களை அறிந்திருக்கிறார், நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். நம்ம நீதிமானாக காணப்படுறோமா? நம்ம நீதிமானாக இருந்தால் ஆண்டவர் நம்முடைய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் சேனைகளின் கர்த்தர், அவர் பரிசுத்தர், ஆதியும் அந்தமுமானவர், எல்லாவற்றையும் உருவாக்கினவர், பூமியையும் மற்றும் நட்சத்திரங்களை எல்லாவற்றையும் அதை நிலைநிறுத்தினவர். அவர் நம்முடைய வழிகளை அறிந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு பெரிய மனுஷன் அவங்கள தெரிஞ்சால் எனக்கு அவங்கள தெரியும் அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க அந்த உலகத்தில். ஆனால் நம்ம நீதிமானாக இருந்தோம்னா பாருங்கள், ஒரு நீதிமானாக இருந்தோம்னா கர்த்தரே நம்மளை அறிந்திருக்கிறாராம். நம்முடைய வழிகளை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அப்போ நம்ம நீதிமானாக இருக்கணும்ல கண்டிப்பாக. ஒரு சாதாரண ஒரு தேசத்தை ஆள்றவங்க, அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்களே எனக்கு தெரியும் அப்படின்ட்டு அவங்க விருப்பப்படி செய்கிறாங்க. அப்போ எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார். நம்ம இப்போ நீதிமானாக கண்டிப்பாக இருக்கணும்ல. ஏன்னா எல்லாவற்றையும் உருவாக்கினவர் அவர் தான். அவரை மீறி வேறு எந்த சக்தியுமே இந்த உலகத்தில் கிடையாது. அவர் உலகம் உருவாக்கும் முன்னே இருந்தவர். இந்த பூமியை வானத்தையும் எப்படிலாம் உருவாக்கணும்னு சொல்லி ஞானமாக இருந்து அதை சிருஷ்டித்தவர். அவர் நம்முடைய நீதிமான்கள் வழி அறிந்திருக்கிறார். நம்ம நீதிமானாக இருந்தால் நம்முடைய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். பாருங்கள், எவ்வளோ பெரிய மேன்மை நமக்கு. அப்போ நம்ம நீதிமான்களை கண்டிப்பாக காணப்படணும்ல. நம்ம நீதிமானாக இருக்க என்ன பண்ணணும்? நம்ம வந்து திக்கற்றவர்களை விசாரிக்கணும் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறவர்களாக காணப்படணும். ஏசப்பா தான் கற்று தந்திருக்காங்க. நம்ம உன்னை போல் பிறரை நேசிங்க அப்படின்னு ஆண்டவர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்படி ஒரு நேசத்தை நம்ம உருவாக்கணும், அப்படி ஒரு இரக்கத்தை நம்ம உருவாக்கணும், ஒரு அர்ப்பணிப்பை நம்ம உருவாக்கணும். ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பகுதிக்கு மிஷினரிகள் வந்தாங்க. அர்ப்பணிப்போட அநேக காரியங்கள் நமக்கு செய்து அநேக ஸ்கூல்ஸு மற்றும் மருத்துவமனை இது வசதிகள்லாம் நமக்கு இல்லாத போது அதை உருவாக்கி கொடுத்தாங்க. எவ்வளோ ஒரு அர்ப்பணிப்பு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம நீதிமானாக காணப்படணும். இந்த மாதிரி நம்ம நீதிமானாக இருந்தோம்னா கர்த்தர் நம்முடைய வழிகளை அறிந்திருக்கிறாராம். ஆனால் துன்மார்க்கன்னா அவர் வழியோ, துன்மார்க்குடைய வழியோ அழியும். யார் சொல்கிறா? கர்த்தரே சொல்கிறார், துன்மார்க்குடைய வழியோ அழியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேற இதே கிடையாது, வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு, அவ்வளோதான். துன்மார்க்கனின் வழியோ அழியும். உருவாக்கினவரே சொல்லிட்டார், துன்மார்க்கனுடைய வழி அழியும், வேற வழியே கிடையாது அவங்களுக்கு, அழிவு தான். அப்போ துன்மார்க்கமாக இருக்கிறவங்க நமக்கு இந்த வார்த்தையை கேட்குற துன்மார்க்கமாக நடக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு எச்சரிப்பின் வார்த்தை இது. அவங்களுடைய வழி அழிஞ்சிடும், அவ்வளோதான், வேறு வழியே கிடையாது. அவங்க கந்தக அக்னி நரகம் தான் துன்மார்க்கமாக இருந்தால், வேறு வழி இல்லை. அப்போ நம்ம துன்மார்க்கமாக இருந்தால் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். நம்ம நீதிமான்களாக இருந்தால் இன்னும் நீதிமான்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களும் பரிசுத்தமாகட்டும் அப்படி தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம நீதிமானாக நீதி செய்கிறவர்களாக இருந்தால் இன்னும் நீதி செய்கிறவர்களாக காணப்படுவோம். அப்போ தான் நம்முடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார், நம்மளை அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் இருக்குது, ஆனால் நம்ம உருவாக்கினவர் நம்ம அறிந்திருந்தால் அதை விட மேன்மை வேறு ஒன்றுமே கிடையாது. அதான் மேலானது, அதான் வேறு ஒன்றுமே நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்வோம். அந்த வார்த்தைகள் நம்மளோட கிரியை செய்வதாக நம்ம நீதிமான்களாக காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.